ஜெயலலிதாவால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் eps. மீண்டும் அதை செய்வதில் தப்பில்லை. senottaiyan பரபரப்பு கருத்து. அதிமுக கட்சியின் முன்னாள் அமைச்சர் senottaiyan கோபி அலுவலகத்தில் செய்தியாளர் சந்தித்து பேசினார். அவர் பேசிய பொழுது அதிமுக கட்சியிலிருந்து விலகியவர்களை எம்ஜிஆர் வீட்டிற்கே சென்று நேரடியாக அழைப்பார். அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்கள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைய தயாராக இருக்கிறார்கள். எனவே இன்னும் பத்து நாட்களுக்குள் அவரை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒருங்கிணைப்பு பணிகளை நாங்களே மேற்கொள்வோம். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவின் ஆளுமையை ஏற்றோம். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு சசிகலாவை அழைத்தோம். கட்சியின் தலைவராகவும் முதல்வர் வேட்பாளராகவும் edappadi பழனிசாமி கை காட்டியதே சசிகலா தான். கட்சியிலிருந்து விலகியவர்களை மீண்டும் இணைத்தால் மட்டும்தான் அடுத்து வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இது தொடர்பாக ஆறு மூத்த தலைவர்களுடன் edappadi பழனிசாமி நேரில் சென்று சந்தித்தோம். edappadi பழனிசாமிக்காக பிரச்சாரத்தின் போது வரும் கூட்டம் வேறு, தொண்டர்களின் மனநிலை வேறு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எனக்கு இரண்டு வாய்ப்புகள் வந்தும் அதிமுக உடைந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் அதையெல்லாம் தியாகம் செய்துவிட்டேன். அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றவர்களை மீண்டும் edappadi பழனிசாமி கட்சியில் ஏற்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் அவரது பரப்புரையில் நாங்கள் பங்கேற்பேன் என்று கூறினார். மேலும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலா உள்ளிட்டோரை நீங்கள் கட்சியில் இணைக்க வேண்டும் என senottaiyan கூறியதாக கூறப்படும் நிலையில் edappadi பழனிசாமிக்கு அவர் பத்து நாட்கள் கெடு விதித்துள்ளார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் edappadi பழனிசாமி ஜெயலலிதாவால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் என அதிரடியான கருத்துக்களையும் senottaiyan முன்வைத்தார். மேலும் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பதில் எந்த தவறும் கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார்.